ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஜூன் மாதத்துக்கு உண்டான பலன் எவ்வாறு இருக்கிறது, கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை விவரமாக காணப்போகிறோம். வருடாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சாட்டன் சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் இப்பொழுது மீனராசியில் இருக்கிறார். ராகு பகவான் கும்பத்தில் இருக்கிறார். இந்த பக்கம் கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறார். இது நாள் வரை ரிஷப ராசியில் அமர்ந்த சுக்கிரன் இப்பொழுது மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். வருடாந்திர கிரகங்கள் அனைத்துமே செட்டில் ஆகிவிட்டது சார். கிரகங்கள் எல்லாம் நன்றாக செட்டில் ஆகிவிட்டது சார். நாங்கள் தான் சார் இன்னும் செட்டில் ஆகவில்லை என்று நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. ஜூன் மாதம் முழுவதுமாகவே சுக்கிரன் மேஷ ராசியில் அமர்ந்து மாதத்தின் கடைசியில் ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஜூன் 15 தேதி அளவில் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மேலும் மாதத்தின் தொடக்கத்தில் புதன் ரிஷபத்தில் ஜூன் 5 தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு வந்து பிறகு ஜூன் மாதம் 23ஆம் தேதி அவர் கடகராசிக்கு வர இருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் ஜூன் மாதம் 8 தேதி அளவில் சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைய இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துக்குண்டான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் உங்களது ராசிக்கு என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண்போம். மீனராசிக்காரர்களை எடுத்துக்கொள்வோம். சார் ராசிக்குள் சனி பகவான் வந்து விட்டார். ஏழரை சனியின் தொடக்கம், அதில் இது நடு ரெண்டரை சனி. ஏற்கனவே விரைய சனியில எல்லாம் முடிஞ்சு எல்லாமே காலி ஆயிடுச்சு சார், சீன் க்ளோஸு, எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டோம் அப்படின்னு சொல்ற ஒரு ஸ்டேஜில் தான் மீனராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. இவர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த ஜூன் மாதம் என்ன செய்ய போகிறது? இப்போ இவங்களுக்கு ராசியில் சனி வந்தது ஒரு -30% எடுத்துக்கலாம். இவங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இது நாள் வரைக்கும் இந்த விரைய சனின்னு சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டுல இருந்த சனி தான் நமக்கு பாதிப்பை இது நாள் வரைக்கும் கொடுத்தாங்கன்னு நினைச்சுக்கிட்டாங்க. ராசியில் இருந்த ராகு இதை விட பெரிய அடி கொடுத்தார். இப்பொழுது ராசியிலிருந்து 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துக்கு ராகு பகவான் போய்விட்டார். 12ஆம் வீட்டுல ராகு நமக்கு அடி கொடுப்பாரானா கொடுப்பாரானா, அவர் குருவின் பார்வையில் ராசி அதிபதியின் பார்வையில் இருப்பதனால் அதன் கெடுதலான பலன்கள் நமக்கு கட்டுப்படுகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சனி என்பவர் நமக்கு கொஞ்சம் விஷயத்தை டிலே பண்ணுவார். அப்புறம் பண்ணிக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், போய் ஸ்கூல்ல சேரணும், காலேஜில் சேரணும், இல்லைன்னா ஒரு கோர்ஸ் படிக்கணும், ஒரு அப்ளிகேஷன் போடணும், அது அப்புறம் பண்ணிக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி டிலே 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 இதைத்தான் கொடுப்பார். அதனால் நீங்களாகவே ஒரு விஷயத்தை டிலே செய்யக்கூடாது.
ஜூன் மாதத்துல உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், இந்த ஸ்தானத்தில் முழுவதுமாகவே உங்களுக்கு சுப கிரகம் சுக்கிரன் வந்து அமர்ந்திருப்பதனால் உங்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு இந்த மூன்று விஷயத்திலும் நல்ல அபிவிருத்தி, அதாவது ஓரளவுக்கு பணம் வரக்கூடிய அமைப்பு, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கிறது. 3ஆம் இடம் தைரியஸ்தானத்தில் சூரியன் அமர்வது என்பது உங்களுக்கு நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். பிறகு 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஜூன் 15 தேதிக்கு பிறகு 4ஆம் வீட்டில் வந்து அமர்கிறார். மீனராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி குருவுக்கு சூரியன் நட்பு கிரகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வருவது என்பதும், சூரியனுக்கு கேந்திர பலம் என்பதும், சூரியனும் குருவும் இணைந்து சிவராஜ யோகமாக 10ஆம் வீட்டை பார்ப்பது என்பதும், தொழில் ரீதியாக குறிப்பாக அரசாங்க சம்பந்தப்பட்ட தொழிலுக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள், கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வரணும், ஒரு பேமெண்ட் வரணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. இவர்களுக்கு இது நாள் வரை 7ஆம் வீட்டில் இருந்த கேதுவும் நிறைய பிரச்சனைகளை கொடுத்தது. இப்போ 7ஆம் வீட்டிலிருந்து கேது 6ஆம் வீட்டுக்கு வந்து விட்டார். அசுப கிரகங்கள் 3, 6, 11ஆம் வீடுகளில் வரும்பொழுது நமக்கு நிறைய வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்துல இன்னொரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு பாக்யாதிபதி, அதையும் தவிர இவங்களுக்கு தன குடும்ப ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களுக்கு கோச்சாரத்தில் 5ஆம் இடத்தில் நீசம் அடைந்திருந்தார், பலம் இழந்திருந்தார். இப்போ செவ்வாய் என்பவர் இந்த மாதத்தில் 8 தேதி அளவில் சிம்ம ராசி மண்டலத்துக்குள் நுழைந்து கேது பகவானுடன் சேர இருக்கிறார். இப்போ 6ஆம் இடம்ங்கிறது அசுப கிரகங்களுக்கு நிறைய வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுக்கும். செவ்வாய் என்பவர் கேதுவுடன் இணைவதனால் அதன் சுப பலன்கள் இந்த மீனராசிக்கு கொஞ்சம் குறைவாக கொடுக்க போகிறது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், நீசமடைந்த செவ்வாய் கொடுக்கக்கூடிய பலன்களுக்கு கம்பேர் பண்ணினா இது பல மடங்கு பிளஸ் ஆக வருகிறது. போட்டித் தேர்வுல வெற்றி பெறுவது, குறிப்பாக இந்த மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருக்கக்கூடிய மீனராசி நபர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் கேது இணைவுங்கிறது ஒரு பெரிய நல்ல சாதனையை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும், நிறைய புதிய கண்டுபிடிப்பு, புதிய வாய்ப்புகள், புதிய தொடர்புகள், ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் எங்களுக்கு ஏழரை சனியில நடக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பா நடக்கும். ஏன்னா இவர்களுக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். இது எப்படின்னா, ராசி அதிபதி 10ஆம் வீட்டுக்கு அதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறது. அதே கேந்திரத்தில் 7ஆம் அதிபதி புதனும் வந்து சேர்கிறது. அப்போ 4 கேந்திரங்களுடைய அதிபதியும் 4ஆம் வீட்டில் வந்து அமர்ந்து 10ஆம் வீட்டை பார்ப்பது என்பது தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக ஒரு மல்டி டைமென்ஷனல் இன்கம் கொடுப்பதாக இருக்கிறது. இப்போ ஏழரை சனியில நடு ரெண்டரைங்கிறது நம்மளை டிலே பண்ணுமே தவிர வாய்ப்புகள் வரும். Things may be delayed but it will not be denied.
நிறைய விஷயங்கள் இந்த ஜூன் மாதம் மீனராசிக்காரர்களுக்கு. சுக்கிரன் அனுகூலம், புதன் சூரியன் சேர்க்கை 10ஆம் வீட்டை பார்ப்பது, சூரியன் குரு சேர்க்கை 10ஆம் வீட்டை பார்ப்பது, 5ஆம் வீட்டில் நீசமடைந்த செவ்வாய் வெளியே வருவது, இவை எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாகத்தான் இருக்கிறது. இந்த ப்ளஸ் பாயிண்ட்டை வந்து எதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணணும்னு ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன்னா, எனக்கு ஏழரை சனி ஒன்றுமே நடக்காது, எனக்கு எல்லாமே ஃபெயிலியர் ஆகும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை எடுத்து வைத்து விட்டு நீங்கள் உங்களது முயற்சிகளை செய்யுங்கள். சனி பகவான் இன்னும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள் வரவில்லை, இது வரைக்கும் பூரட்டாதியில் தான் இருக்கிறார். அது உங்கள் ராசியாதிபதியின் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால எல்லாமே உங்களது கட்டுக்குள் தான் இருக்கிறது. பரிகாரம் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் நரசிம்மரை வழிபாடு செய்வது கைமேல் பலன் கொடுக்கும். நாளை என்பதை அறியாதவர் நரசிம்மர். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பவர் ராசியை பார்க்க இருக்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய சனியை பார்ப்பார். அப்போ தலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்தால் தொடக்கத்திலேயே மருத்துவரை பார்ப்பதுதான் புத்திசாலித்தனம். வேறு பரிகாரம் எதுவும் தேவையில்லை. தனம், குடும்பம், தொழில் அபிவிருத்தி, சுகஸ்தானம் பலம் பெறுகிறது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக மீனராசிக்கு வருகிறது. மீனராசிக்காரர்கள் என்ன செய்யணும்? இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள், வெற்றி.